Vivasaya Nanban channel பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரசாந்த். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வருஷம் ஒரு டைம் ரொம்ப பிரம்மாண்டமாக அட்டகாசமாக நம்மளோட அந்தியூரில் குருசாமி கோவில் திருவிழா முன்னிட்டு ஒரு 5 to 6 நாள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே திருவிழா வந்து நடக்குங்க. இந்த திருவிழாவில் மெயினாக வந்து நாட்டு ரக மாடுகள், குதிரைகள், அதுக்கப்புறம் மாட்டுக்கு தேவையான கயிறுகள், குதிரைக்கு தேவையான கயிறுகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவிழா முன்னிட்டு காட்சி எல்லாமே வச்சுருப்பாங்கங்க. இந்த சந்தையில் வந்து பார்க்குறப்ப நம்ம வந்து அனைத்து ரகமான மாடுகள் நம்ம வந்து வாங்கணும்னாலும் தாராளமாக வந்து இங்கே வாங்கலாங்க. குதிரை வாங்கணும்னாலும் வாங்கலாங்க. இல்லை நம்ம வந்து நம்ம எக்கச்சக்கமாக நம்மளோட நாட்டு ரகங்கள் எல்லாமே இருக்குங்க. நமக்கு வந்து சிலது மட்டும் தான் தெரியும், சில ரகங்கள்லாம் நமக்கு வந்து தெரியவே தெரியாதுங்க. இந்த மாதிரியான சந்தையில் வந்து பார்க்குறப்ப அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. பார்க்க பார்க்க வந்து நமக்கு ரொம்பவுமே வந்து பிடிக்குங்க. வருஷம் ஒரு டைம் வந்து நம்ம எங்கேயாவது சுற்றுலா போகிற மாதிரி கண்டிப்பாக இந்த அந்தியூரோட கோவில் திருவிழாவுக்கு நாம் தாராளமாக வரலாங்க. அங்கே குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவிழாவில் வந்து எனக்கு ரொம்பவுமே பிடிச்சி நான் வந்து வருஷம் வருஷம் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வருவேங்க. மெயினாக வந்து குதிரைகளும் மாடுகளும் பார்க்கறதுக்காக வருவேன். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருக்குங்க, குதிரை வந்து வளர்க்கணும் அப்படின்ட்டு. பட் ஆனால் இப்போ இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வளர்க்க முடியல. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வளர்க்கணும் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குங்க. பட் ஆனால் இந்த குதிரை சந்தை பொறுத்தளவுக்கு நிறைய இடத்துல நடக்குங்க. ஆனால் இந்த அந்தியூர் பொறுத்தளவுக்கு ரொம்ப சிறப்பாக நடக்குங்க. குதிரைக்கு வந்து ஸ்பெஷலான கண்காட்சிலாம் வைப்பாங்க, நிறைய போட்டிகள் எல்லாமே வைப்பாங்க. அதுக்கப்புறம் சிறந்த பரிசு எல்லாமே கொடுப்பாங்க. இதை தாண்டி மாடுங்களுக்கு நிறையா வந்து நடக்குங்க. இங்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான குதிரைகள் எல்லாமே நம்ம வந்து பார்க்க முடியுங்க. பல இடத்துலேருந்து இங்கே வந்து இருப்பாங்கங்க. நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, வெளி மாநிலங்கள்லேருந்து கூட குதிரை எல்லாமே வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கங்க. ஒரு ஒரு குதிரையும் பார்க்குறப்ப நமக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்ம வந்து குதிரை சவாரி போனால் கூட போகலாங்க. அதுக்கப்புறம் மாடுலேயே வந்து நாட்டு ரக மாடுலேயே குட்டை ரகம், காங்கேயம், ஸோ இந்த மாதிரி அனைத்து ரகமான மாடுகளும் பார்க்கலாங்க. இந்த குட்டை ரக மாடுகள்லாம் நம்ம முட்டி ஹைட்டுக்கு தாங்க இருக்குது, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளோட நாட்டு ரக குதிரைகள் எல்லாமே வச்சுருப்பாங்க. இந்த சந்தையில் நமக்கு வந்து நல்ல ஒரு தரமான நாட்டு ரக மாடுகள் ரொம்ப குறைந்த விலைக்கு வந்து நல்லா நம்ம வந்து நியாயமான விலைக்கே வாங்கலாங்க. இந்த குதிரை வந்து ரொம்ப குட்டி ரகமான குதிரை போலங்க. இது வந்து அந்த சைடு திரும்பி இருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தாங்கங்க. நமக்கு வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையே வந்து வந்துடும் போலங்க. அதுவும் முக்கியமாக அந்த வெள்ளை கலரில் குதிரையை வந்து பார்க்குறப்ப அவ்வளோ நீட்டாக இருக்காங்கங்க. அழகாக வந்து அவங்க ஃபுல்லாக தொடச்சி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நாள் 6 நாள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் விட்டுட்டு இந்த காட்சிக்காகவே வந்து நிறையா வந்து அர்ப்பணித்து நிறையா பேரோட வேலையை வந்து இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களால் வர முடியலனாலும் அடுத்த வருஷம் கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்குங்க. உங்கள் வீட்டில் குழந்தை குட்டிகளாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள எல்லாமே கூட்டிகிட்டு வாங்குங்க. இந்த மாதிரியான இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்பவுமே இருக்குங்க. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக ஸ்டால் எல்லாமே போட்டுதாங்கங்க. இங்கே இவங்க வந்து இன்டர்கிரேட்டட் ஃபார்மிங்காக பண்ணுறாங்க போலங்க. இங்கே நாய், வாத்து, பூனை, அதுக்கப்புறம் பெட்ஸிங் இது எல்லாமே வந்து இங்கே காட்சிக்காக வச்சுருந்தாங்க. வேணும் அப்படின்னாலும் நம்ம தாராளமாக வந்து வாங்கிக்கலாங்க. முக்கியமாக வந்து இங்கே நிறையா மாடுகள், அதுக்கப்புறம் ஆடு, குதிரை இதெல்லாமே வாங்கிட்டு நம்ம இங்கேயே ஆட்டோ இருக்குங்க. தாராளமாக நம்ம வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடலாங்க. குதிரையெல்லாம் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ஆனால் குதிரையோட ரேட்டெல்லாம் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்பா இவ்வளோ ரேட்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் குதிரை வந்து வளர்க்குறதுக்கு எல்லாத்துக்கும் ஆசையாக தாங்க இருக்கும். ஆனால் வளர்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அதோட அருமை எல்லாமே. ஏன்னா மெயின்டைன் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. பட் ஆனால் ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அது நிறைய குட்ட குட்ட ரகம்லாம் இருக்கிறப்ப அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப சுட்டியாக இருக்குங்க. பெரிய குதிரை தான் நம்மளால் வளர்க்க முடியலையே, குட்டி ரகமாவது வளர்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்லாம் நிறையா வருங்க. குதிரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து அவ்வளோ பிடிக்குங்க. இங்கே குழந்தைங்கள நம்ம வந்து கூட்டிகிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். இப்போ இருக்க இந்த காலகட்டத்திலலாம் வந்து எல்லாருமே குழந்தைங்களுக்கு ஃபோன், டிவி இந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துட்றாங்க. வெளியே அதிகம் இங்கே நம்மளாம் எங்கேயும் கூட்டிகிட்டு வரதில்லைங்க. அப்படியே இருந்தாலும் ஏதோ ஒரு ட்ராவல் நல்ல ஒரு சுற்றுலா இடத்துக்கு தாங்க வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிகிட்டு வரப்ப தாங்க குழந்தைங்களுக்கு நம்மளோட பாரம்பரியம், அதுக்கப்புறம் நம்மளோட கால்நடை, விவசாயம் இதை பற்றி எல்லாமே அவங்களுக்கும் கொஞ்சம் புரிதல் கிடைக்குங்க. இங்கே குதிரை சவாரி எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்கள் வரைக்குங்க. ஸோ அதில் குதிரை சவாரி பண்ணுறப்ப அவங்களோட சந்தோஷம்லாம் பார்க்குறப்ப நமக்கு அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்குங்க. பட் எனக்கும் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு, ஆனால் பண்ணலைங்க. அதுக்கப்புறம் 2 ஒட்டகம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஒட்டகத்துலேயும் நம்ம வந்து சவாரி எல்லாமே பண்ணலாங்க. ஸோ குடும்பமாக வந்து ஒட்டக சவாரி பண்ணியிருந்தாங்க. அதுபோல் குழந்தைங்கள், அதுக்கப்புறம் இவங்க எல்லாமே வந்து சவாரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுக்கனா கூட இங்கே வந்து அலோவ் பண்ணுறாங்கங்க. இந்த திருவிழாவில் முக்கியமாக கால்நடை வருதோ இல்லையோங்க, எக்கச்சக்கமாக நூறுக்கணக்கான பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடையெல்லாம் வச்சு அவங்களோட ஒரு தொழில் வந்து இந்த இடத்துல வந்து நல்லா அட்டகாசமாக நடந்துகிட்ருக்குங்க. இங்கே இந்த பாப்பா பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்தாங்கங்க. ஒரு கயிறில் சின்னதாக ஒரு பிளேட் வச்சு அதில் அப்படியே வந்து நடக்கிறாங்கங்க. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய டைம் நம்ம சின்ன வயசுல எல்லாமே பார்த்துட்ருப்போம். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கம்மி பண்ணிட்டாங்க. அவங்களோட உயிரை பணையம் வச்சு இவங்க அவங்களோட பாரம்பரியமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட தொழிலை வந்து ரெகுலராக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இங்கே நிறையா மக்கள்லாம் பார்த்து அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சிறப்பான பரிசு எல்லாமே கொடுத்தாங்கங்க. முக்கியமாக நிறையா தீனி கடைகள் எல்லாமே இருந்துச்சுங்க. எக்கச்சக்கமான கடைகள்ங்க. மக்களோட கூட்டமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் முக்கியமாக இங்கே குழந்தைங்களாம் வந்தால் குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கான ராட்டினம் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க. நிறைய குட்டி குட்டி கேம்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ குழந்தைங்களோட வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த திருவிழா மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். திருவிழா அப்படின்னா ஒன்று கோயில் திருவிழா, குழந்தைங்கள் விளையாடுறதுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் இந்த திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு குழந்தைங்கள் இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுக்கா வந்து விளையாடலாம். அதுக்கப்புறம் போய் சாமி கும்பிட்றவங்களும் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கண்காட்சியும் பக்கத்துலேயே நடக்குதுங்க. ஸோ இது எல்லாமே ஒரே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறதுனால நம்ம எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ரொம்பவுமே பிடிக்குங்க. சாப்பிட்ற கடையெல்லாம் அவ்வளோ இருக்குங்க. ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேங்க, இதில் நான் ரொம்ப அனுபவப்பட்டுட்டேங்க. இவ்வளோ கூட்டம் இருக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல்லாம் இங்கே வந்து ஒர்க்கே ஆகாதுங்க. அதாவது இங்கே பெருசாக நமக்கு வந்து டவரே கிடைக்கலங்க. ஸோ நம்ம வந்து எதாவது வாங்கணும் அப்படின்னா ஜிபே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையெல்லாம் வந்துடவே கூடாதுங்க. நிறைய பழக்கடையெல்லாம் போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துருச்சுங்க. ஆனால் பழம்லாம் வாங்கலாம்னு நினச்சேன். ஆனால் கையில் நான் வந்து காசை எடுத்துகிட்டு போகலங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டவர் இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசியோட தாங்க ரிட்டர்ன் வந்த மாதிரி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே கம்பீரமான 2 காலையில் இந்த மாட்டு வண்டி வச்சு போயிருந்தாங்கங்க. ஸோ இதை வந்து பார்க்குறப்ப எனக்கு வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சுங்க. நான் நார்மலாக குட்டி குட்டி மாடு தான் வந்து பார்த்துருந்தேன். இவ்வளோ பெரிய காளையெல்லாம் வந்து வண்டி எடுத்துகிட்டு போய் பார்த்ததே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்ல ஒரு தரமான நாட்டு மாடுகள் வாங்கணும்னா கூட இங்கே வந்து பார்த்து வாங்கலாங்க. வெளியெல்லாம் நம்ம போய் மாடு வாங்குறப்ப ரொம்பவுமே ரேட் அதிகமாக இருக்குங்க. ஆனால் இந்த சந்தையில் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டியும் போட்டு வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வளர்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக கட்டித்தரையிலும் போட்டு கட்டி வச்சிருப்பாங்கங்க. நம்ம வந்து பார்த்து நம்ம வந்து சூஸ் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. வாங்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா விலை எல்லாமே நம்மளோட பேச்சு திறமையில தாங்க வந்து வாங்க முடியும். அவங்க ஒரு ரேட்டு சொல்ல, நாம் ஒரு ரேட்டு சொல்ல, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைசெல்லாம் வந்து ஒரு ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க.
அதே போல் குதிரையும் வந்து சேல் பண்ணுறாங்கங்க, சில குதிரைகள் எல்லாமே. ஸோ அதுவும் நமக்கு வந்து வேணும் அப்படின்னா தாராளமாக இங்கேருந்து வாங்கிக்கலாங்க. வெளியே வாங்குறதோட இந்த சந்தையில் வாங்குறப்ப ரேட் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெஸ்ட்டான ஒரு ரேட்டாக வாங்கிக்கலாம். அது தாண்டி என்னென்னா, இப்போ நம்ம வந்து சும்மா ஒரு 1 மணி நேரம் அப்படி இப்படின்னு சுற்றிட்டு இருக்கப்பயே சந்தையில் நிறைய பேர் ரேட்டு கேட்குறப்ப நமக்கு வந்து விலையும் தெரிஞ்சிருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி காளைங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. யாராவது வந்து ஏர் ஓட்டணும் இல்லை வண்டிக்கு ஓட்டணும் அப்படின்னா கூட தாராளமாக இங்கேருந்து வாங்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் சென பருவத்தில் இருக்கிற மாடுகள் கூட நிறையா வந்துருந்துங்க. இந்த இடத்துல கூட நிறையா மாடுகள் எல்லாமே கண்ணுக்குட்டி போட்டிருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பால் எல்லாமே கறந்து பார்த்து கூட அதுக்கப்புறம் அவங்க வந்து விவசாயிங்க தேவைன்னா அவங்க வந்து பிடிச்சிட்டு போனாங்க. இயற்கை முறையில் வந்து விவசாயம் பண்ணணும், நான் வந்து நல்ல ஒரு தரமான நாட்டு ரக மாடு வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அந்தியூர் சந்தையில் வந்து வாங்கலாங்க. குட்டை ரகம் பொறுத்தளவுக்கு பெரிய ரகம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து ரகமும் வந்து இங்கே இருக்குங்க. அனைத்து மாநிலத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்கப்ப தாராளமாக நம்ம வந்து இங்கே வந்து பார்த்து வாங்கிக்கலாங்க. ஸோ என்னோட ஒரு குட்டி அட்வைஸ் நான் புரிஞ்சுக்கிட்டது ஒன்று, இனிமேட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னா டிஜிட்டல் இந்தியாவை நம்பவே கூடாதுங்க. கையில் கேஷ் எடுத்துக்கிட்டு தாங்க வந்து போகணும். அப்படி தாங்க வந்து நமக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அங்கே போனோம் அப்படின்னா இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாதுங்க. அவ்வளோதாங்க. என்னங்க டிஜிட்டல் இந்தியா. ஸோ அந்த க்ரௌடு முன்னாடி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால் நான் இந்த டைம் கொஞ்சம் வந்து பட்டுட்டேன். நீங்கள் அடுத்த டைம் இந்த மாதிரி திருவிழா இங்கேன்னு கிடையாது, எங்கே போகிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து க்ரௌடு இடத்துல போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஜிட்டல் மட்டும் நம்பாதீங்க. ஸோ கையில் காசு எடுத்துகிட்டு போங்க. அதுதான் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நிறையா குதிரை சவாரியெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் குதிரை ஓனர் எல்லாமே குதிரை ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. நாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை தாங்க வந்து போயிருந்தோம். சனிக்கிழமையே வந்து நிறையா குதிரையோட அந்த ஷோலாம் முடிஞ்சிருச்சு. அடுத்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த கடைசி நாள் வராமல் கண்டிப்பாக மொதல் நாளாக வந்து இன்னும் நிறைய நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ரெகுலராக அடுத்தடுத்த அப்டேட் எல்லாமே நம்ம சேனலில் வந்து பார்க்கலாங்க. இதை தாண்டி வந்து நாம் குதிரை வளர்ப்பு, அதுக்கப்புறம் நாட்டு ரக மாடுகள், ஸோ இதெல்லாமே நிறையா நம்ம வந்து அவங்களோட ஓனர்கிட்ட வந்து கான்டாக்ட் நம்பர்லாம் வாங்கியிருக்காங்க. ஸோ விரைவில் நம்மளோட vivasaya nanban சேனலில் நிறைய காணொலி நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுங்க.